Praise the Lord. திருப்பாடல்கள் 91, இறை வார்த்தை 15. அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும்போது அவர்களுக்கு பதிலளிப்பேன். அவர்களது துன்பத்தில் அவர்களோடு இருப்பேன். அவர்களை தப்புவித்து அவர்களை பெருமைப்படுத்துவேன். ஆம், அவர்கள் என்னை நோக்கி மன்றாடும்போது, நாம் ஆண்டவரை நோக்கி மன்றாடும்போது அவர் என்ன பார்த்துக்கிட்டேவா இருக்கார்? நிச்சயமாக நம்முடைய வேண்டுதலுக்கு, மன்றாட்டுக்கு அவர் ஒவ்வொரு நாளும் பதில் அளிச்சுக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் நம்ம தான் அதை மறந்துருக்கிறோம். நம்மளுடைய துன்பத்தில் அவர்களோடு நம்ம துன்பப்படும் போது ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறேன்னு சொல்கிறாரு. நம்ம கண்ணீரை துடைப்பதற்காக இந்த துன்பத்திலேருந்து நம்மளை தப்புவித்து என்ன நம்முடைய வாழ்க்கையை ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையாய் மாற்றித்தர வல்லவர் நம்ம ஆண்டவர். அதை நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம நினச்சி பார்க்கணும். துன்பத்தில் மத்தியில் நடந்தாலும் உன் உயிரை காப்பேன்னு சொல்கிறாரு. நமக்கு எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் துயரம் வந்தாலும் ஆண்டவர் நம்ம உயிரை பாதுகாத்து வழி நடத்துகிறார். பாதுகாத்து வச்சுக்கிட்டு இருக்கார். பொக்கிஷமாக நம்மளை வச்சுருக்காரு. அவருடைய ரத்தத்தினால நம்மளை விலை கொடுத்து வாங்கியிருக்கிறார். அதனால் நம்ம வெறுமையான பிள்ளைகள் அல்ல, கடவுளுடைய பிள்ளைகள். அவருடைய நாமத்தை நம்ம எடுத்துரைக்கிறதுக்காக அந்த உலகத்தில் நம்மளை ஒவ்வொருவரையும் ஜீவனை கொடுத்து வாழ வச்சிட்ருக்காரு. துன்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆறுதல் தருகிறார். நோயில் இருக்கிறியா, என்னிடத்துல மன்றாடு, நான் உனக்கு விடுதலை தரேன்னு சொல்கிறார். அன்னை மரியா அவங்க எவ்வளவு துன்பப்பட்டிருப்பாங்க. ஒரு கன்னி பெண் ஒரு கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். இந்த நாட்களை கூட நமக்கு காலம் எல்லாம் மாறிக்கிட்டு டெக்னாலஜி மூலம் நம்ம வளர்ந்துக்கிட்டு இருக்க இந்த காலத்தில் கூட அப்படி ஒரு செயல் செய்யும்போது அதை அசிங்கமானதாக, பாவமானதாக, துரோகமானதாக நம்ம பார்க்குறோம். ஆனால் அன்று அன்னை மரியா கடவுளுடைய திருவுளத்தைக்கு பணிந்து அவருக்கு கீழ்ப்படிந்து, நமக்கு இது துன்பம், இது பாடுகள், இதனால் நம்ம வாழ்க்கையே வீணாகிறோம், இதனால் நம்முடைய வாழ்க்கை என்ன கேள்விக்குறியாக இருக்குமேன்ற அந்த நிலைமை அவர்களுக்கு தெரிந்தாலும் ஆண்டவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்த மகளாக அடியேன் கேட்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல ஆண்டவருக்கு அடிமையாக இருந்தாங்க. அவருடைய துன்பத்தை ஆண்டவர் இன்பமாய் மாற்றினார். அழகான ஒரு ஆண் குழந்தை இயேசு கிறிஸ்துவை கொடுத்து, இந்த உலகத்தின் மீட்பரை கொடுத்து அவர்களை உலகத்தின் தாயாக மாற்றினார்.
நம்மளும் துன்பத்தில் நம்ம துவண்டு இருக்காம அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு நாம் இறைவனிடத்தில் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இந்த நாளில் கூட உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் துன்பத்திலிருந்து பலவிதமான தேவைகள் கவலைகளிலிருந்து நாங்கள் விடுதலை பெற்றவர்களாய் வாழ வளர மகிழ்ச்சியின் பிள்ளைகளாய் நீர் எங்களை வழிநடத்த வேண்டுமாய் உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த வேளையில் உங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவுடைய மன்றாடுகிறோம். ஆமென்.